வணக்கம் நெயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி திருடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டவே அந்த வெள்ளைக்கான ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்பத்தான் நாளையே உதயம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்ப பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க மூணு ஓனர்கள் வண்டிங்க இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கு கார் நெருள் சென்ற வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் ஆர்சி புக் எல்லாமே பக்கம் செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு இல்ல பேசி எடுத்துக்கலாங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா தெளிவாக மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்திங்கனா இந்த ஜேசிபியுடைய நெரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் வைக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க ஜேசி பண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டில் பூமில் எல்லாம் கிராக் எதுவுமே இருக்காதுங்க முன்னாடி பைப்லைனில் ஆயில் கேஜில் எல்லாமே நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க அப்படின்னு என்னோடய அண்ட் கேஜில் எதுவுமே இருக்காதுங்க பாடி கப்பின்னு குட் கண்டிஷனுங்க கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வந்தீங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டில் பூமில் ஸ்டிக்கில் கிராக் எதுவுமே இருக்காதுங்க அதே மாதிரி பின்னாடி பைப்லைன்லையும் ஆயில் லிக்கேஜ் இருந்துட்டு இருக்காங்க நான்கு கிட்டே தற்போதைக்கு நல்ல நிலையில் இருந்துருக்குதுங்க பியூர் எத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்த வண்டிங்க இந்த ஜேசி பண்டி பார்த்தீங்கன்னா டைமிங் இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுன் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க டைமிங்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌன் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுனு லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு இருந்திங்கனாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பாம்பேக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சாம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் உக்கா இருந்தோன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னொரு திரட்டு அவுட் எடுத்துரெட்டு ரெண்டுமே ஜாம சேஃபாக இருக்குங்க இன்னர் ரோட்டு இரண்டுமே ஜாமட்சா இரண்டுமே மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரணம் நெல் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்ட்டி இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவுபடுத்திட்டு இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் வாங்குகிற ஜேசிபி காரை அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி த்ரீடேக்ஸ் சாண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்